கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். நவம்பர் மாதம் வரை இந்த முகாம் நடக்கிறது. இந்த முகாமிற்கு போனால் உங்கள் தேவைகளை உடனடியாக தீர்க்கும்படி எல்லா துறை அதிகாரிகளும் ஒரே இடத்தில் களமிறக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு முழுக்க நடந்து வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் தீவிரமாக நடந்து வருகின்றன. Aadhaar number, ration card, mobile number, bank passbook இதை மட்டும் கொண்டு வந்தால் போதும். இந்த முகாமில் எளிதாக ஒரு ரூபாய் செலவு பண்ணாமல் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து புள்ளி எழுபத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவமனையில் இருந்தபடியே தலைமை செயலாளர் மற்றும் அதிகாரிகளுடன் அரசு பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி முதலமைச்சர் மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை மேற்கொள்வார் என்று தமிழ்நாடு அரசு செய்திக்குறிப்பில் ஒன்றில் தெரிவித்துள்ளது. இது குறித்து அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தலைமை செயலாளர் என் முருகானந்தத்துடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்தும் விசாரித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. பெறப்பட்ட மனுக்களில் எத்தனை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறைகள் நடவடிக்கை எடுத்துள்ளன என்பது குறித்தும் முதலமைச்சர் கேட்டறிந்தார். முகாம்களை திட்டமிட்டபடி நடத்தி பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருமாறும் அறிவுறுத்தினார். ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்ற மக்களுடன் காணொலியில் முதல்வர் உரையாடினார். மக்களிடம் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை முதல்வர் ஸ்டாலின் காணொலியில் கேட்டறிந்தார். மருத்துவமனையில் முதல்வர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மக்களுடன் காணொலியில் கலந்துரையாடினார். மேலும் கன்னியாகுமரி, கோவை, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து முதல்வர் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் அரசு நடத்துவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களா அல்லது ஊழலுடன் ஸ்டாலின் முகாம்களா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் குடிநீர் இணைப்புக்கு பெயர் மாற்றக் கோரி விண்ணப்பித்த வழக்கறிஞர் ஒருவரிடம் நகராட்சி ஊழியர் ரகுபதி என்பவர் கையூட்டு கேட்டு தொல்லை கொடுத்திருக்கிறார். திமுக ஆட்சியில் எங்கும் கையூட்டு எதிலும் கையூட்டு என்ற சூழல் நிலவும் நிலையில் அரசின் சேவைக்காக அரசு ஊழியர் கையூட்டு கேட்டிருப்பதும் எந்த வகையிலும் அதிர்ச்சி அளிக்கவில்லை. மாறாக தமிழ்நாட்டில் நடைபெறுவது திமுக ஆட்சி என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதி செய்திருக்கிறது.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் எந்த புதுமையும் இல்லை. அரசு அலுவலகங்களில் இயல்பாக வழங்கப்பட வேண்டிய சேவைகளை முகாம்களை நடத்தி காலதாமதமாக வழங்குவதுதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று தொடக்கத்திலிருந்தே குற்றம் சாட்டி வருகிறேன். குறைந்தபட்சம் இந்த முகாம்களில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீதும் கையூட்டு வாங்காமலாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் அதை கூட செய்யாமல் குடிநீர் இணைப்புக்கு பெயர் மாற்ற கோரி விண்ணப்பித்த ஒருவரின் மனுவில் இருந்த அவரது தொலைபேசி எண்ணை தேடி கண்டுபிடித்து எடுத்து தொடர்பு கொண்டு கையூட்டு வழங்கும்படி அரசு ஊழியர் கட்டாயப்படுத்துகிறார் என்றால் தமிழக அரசால் நடத்தப்படுவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களா அல்லது ஊழலுடன் ஸ்டாலின் முகாம்களா என்ற வினாதான் எழுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், பல கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை செலவிட்டு விளம்பரப்படுத்தி நடத்தப்படும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களால் தங்களுக்கு விளம்பரம் கிடைத்ததாக ஆளும் திமுக வேண்டுமானால் திருப்தி அடையலாமே தவிர மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. மாறாக இத்தகைய விளம்பர திட்டங்களுக்கு மாற்றாக சேவை உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அரசின் அனைத்து சேவைகளும் கையூட்டு இல்லாமல் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும். எனவே அதை உடனடியாக செய்து திமுக அரசு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.